அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது புடலங்காய் சம்பல். வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி சம்பல் கட்டி சாப்பிட்ருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் நறுக்கிக்கணும். முதல்ல நறுக்கி வச்சுட்டு எல்லாம் நறுக்கியாச்சு. வாங்க சம்பளம் சிறுகட்டலாம். முதல்ல புடலங்காய், புடலங்காய் போட்டாச்சு. அதுக்கு பிறகு வெங்காயம் பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டாச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டாச்சு. அப்புறம் தக்காளி, தக்காளியும் போட்டாச்சு. தக்காளியும் போட்டாச்சு. வீடியோ பாருங்கள் முழுசாக. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி போட்டாச்சு. உப்பு, உப்பு போட்டாச்சு. அதுக்கு பிறகு எலும்புச்சம்பழம் பாருங்க, எலுமிச்சம்பழம் ஒரு அரைக்காய் புழிஞ்சு போட்டால் போதும். நான் சொன்ன தக்காளி போட்டிருக்கோம் தானே, அதனால் எலுமிச்சம்பழமும் போட்டாச்சு. அதுக்கு பிற்பாடு தனியா என்கிட்ட இல்லை, புதினா இலை இருக்குது. புதினா இலை கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் போட்டாச்சு.
அதுக்கு பிறகு மிளகுத்தூள், மிளகு பொடி போட்டாச்சு. மிளகு, மிளகு பொடி இல்லை, மிளகு பொடி போட்டாச்சு. போட்டு நல்லா பெசரணும். பெசரிட்டு இதுக்கு ஊற்றணும் தேங்காய் பால். நல்லா கட்டி பாலை, தேங்காய் பால் எடுத்து ஒரு கொஞ்சம் ஊற்றி விட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தேங்காய் பால் இல்லை இப்போ, அதனால் சும்மா இப்படி போட்டு பண்ணிங்க. தேங்காய் பால் எல்லாமே இப்படி டேஸ்ட்டாக இருக்குது தெரியுங்களா? இந்த தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சம்பலும் முடிஞ்சுச்சு.
السلام عليكم.
நீங்கள் செருக்கட்டாக இருந்தால் கொஞ்சம் தேங்காய் பால் விடுங்க. தேங்காய் பால் விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
السلام عليكم.
ரொம்ப டேஸ்ட்.
খবর কোন? উল্টা হচ্ছে।
புடலங்காய் சம்பல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.